இன்னைக்கு நூற்றி மூன்றாவது நாளில் இருக்கிறோம்.
அதான் திறக்கலாம்.
ஓ கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னு சொன்னால் Ravana waterfalls இருக்குது. நாங்கள் உடம்புல வந்து படைக்கல பயங்கர ஃபோர்ஸாக விழுது. எங்களோட அதே வாகனம் அப்படியே நிற்கிது.
மஞ்சள்
அடுத்து பக்கத்தில் தான் இந்த இந்த நைனாஸ் பிரிட்ஜை பார்த்துட்டு நீங்கள் மெட்ட மெட்ட இடங்கள் எல்லாமே பக்கத்துலேயே பார்த்துக்கொள்ளலாம். பஸ் விழுந்த இடம் முதல்ல மாறி சொல்லிட்டோம், இதுதான் இடம். ஸோ இதில் ஆக்கள் நின்று பார்க்கணும். ஓ வந்துட்டு இதில் சுட்டதுக்கு மேலே இந்த உப்பு தூள் எல்லாம் தடவி தருவினம். இதில் ஒரு பாம்பு பார்த்தனாங்க. இதில் சசி அண்ணா இருக்கிறானே, அவர் வந்து சொப்பன சுந்தரியில் எங்களோட சேர்ந்து கேம்பிங் பண்ணுறதுக்காக வந்து கொண்டிருக்கார். நாங்கள் நேற்று இந்த பீக் தெரியுதுல்ல, இந்த உச்சிக்கு போனாங்க. சுகர் இதுக்கெல்லாம் நல்லா கசக்குமண்டு யோஜனா சாப்பிட்டு பாரு. எனக்கு உங்களுக்கு நீர்வீழ்ச்சியில் குளிக்க பயம்னு சொன்னால் இந்த இடத்துல தண்ணி வரும், கீழே தான் வளருமா.
கீழே சாங்
ரெண்டு வாகனமும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிது பாருங்க.
எனக்கு இதுலயே சரிஞ்சிட்டா பஸ்.
எல்லாருமே போகிற இடத்துல ஆச்சரியமாக வாகனத்தை பார்க்கணும். நாலு மாதமான நான் செய்ய. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்து இன்றைக்கு எங்களுடைய இலங்கையை சுற்றிய மொத்த பயணத்தில் இன்றைக்கி நூற்றி மூன்றாவது நாளில் இருக்கிறோம். இன்னும் பதினேழு நாட்கள் தான் இருக்குது. ஆனால் முடிக்க வேண்டிய இடம் வெறும் ரெண்டே ரெண்டு இடம் தான் இருக்குது. குருநாகலும் ரத்னபுரியும் தான் முடிக்க வேண்டிய இடம் இருக்குது. நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே எல்லைன்னு சொல்லி எல்லைக்கும் Badulla க்கும் இடையில இருக்கிற ஒரு இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல நேற்று வந்துட்டு நாங்கள் தங்கினாங்க. ஸோ இங்கால ஃபுல்லாக வயல்வெளி, நல்ல அழகான இடம். அதில் ட்ரெயின் போகிற ஒரு பாலமுமே இருக்குது. நேற்று கூட சொல்லியிருப்பேன். ஸோ நாங்கள் வந்துட்டு குமாரன் இருக்கார் தானே Badulla யில். ஸோ அந்த அண்ணா வந்துட்டு இன்னொரு வீடு இங்கே இருக்குது, அவர்கிட்ட வீட்டில் தான் நாங்கள் தங்கி நிற்கிறோம். ஸோ இன்றைக்கு வாகனம் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு பிள்ளை நடந்துட்டு இந்த கிளச் பம்ப் வந்துட்டு சரியாக ஃபங்க்ஷன் ஆக இல்லை. ஸோ அதை வந்துட்டு ஒருக்கா போய் பார்க்க வேணும். ஏன்னா ரெண்டு மூணு தடவை பம்ப் பண்ண அப்புறம் தான் கிளச் பிடிக்குது. ஸோ அதை கட்டாயமாக பார்க்கணும். மேலப்பாங்கான பகுதிகளில் போய்க்க கட்டாயமாக அதுகள் செய்ய வேணும். ஸோ செய்துட்டு நாங்கள் இன்றைய பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ போயிட்டு சாப்பிடுவோம். குமார் அண்ணா வந்துட்டு இப்போ வந்துட்டார். சாப்பாடு வீட்டிலேருந்தே கொண்டு வந்திருக்கார். ஆனால் இந்த இடங்கள்லாம் பயங்கர இயற்கையாக இருக்குது பாருங்கள். இங்காலெல்லாம் ஃபுல்லாக அந்த தண்ணி வந்து அப்படியே ஓடுது. மருது எல்லாம் இந்த பக்கம் தான் இருக்குது. அதோட எங்களுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு இன்னும் ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் தேவைப்படுது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் தங்கி இருக்கிற இடம் இதுதான். சுகுமாரண்ண விடியவே சாப்பாடு கொண்டு வந்துட்டார். நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே வெளிக்கிடுவோம். இங்கால இட்டலி, அடுத்தது பருப்பு, ஒரு சம்பல்.
எப்ப மாமா கேவா இது அதான் சாப்பிட போறேன்.
எப்படி இருக்கு உங்களோட மாவா?
நல்லா இருக்கு.
அண்ணா வந்துட்டு அந்த போன வீடியோல எல்லாம் காட்டியிருப்போம். ஸோ அவருடைய அந்த மாவில் தான் இட்லி செஞ்சது.
Ready mix.
இதில் பார்த்தீங்கன்னா மிளகுண்ட பழம் இருக்குது. இது காஞ்ச அப்புறம் தானே இந்த மிளகா இதுன்றது. ஒன்று கடி, நீ ஒன்று கடி, நான் ஒன்று கடிக்கிறேன்.
சாப்பிடுங்க. நீங்கள் கடிச்சு பாருங்க தெரியும்.
எப்படி?
கொஞ்சம் நீட்டு கம்பி வைங்களேன். அந்த அந்த கரேஜில் பாருங்க, அதான் திறக்க எல்லாம் வச்சிருக்காரு.
ஓ
வடிவா கடிச்சு சாப்பிடணும், நடிக்கக்கூடாது. விழுங்கணும் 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 விழுங்கணும்.
கடிக்க தெரியுது. ஒன் ட்ரை மிளகு, பச்சை மிளகு சாப்பிட்டது பயங்கரமாக காரமாக இருக்குது. இவ்வளோ தான்
ஆனால் மிளகு பாருங்க, உள்ள மல்லி மாதிரி இருக்குது. இதே நம்ம கருப்பாக வருது.
அது காஞ்ச அப்புறம் அப்படி தான் இருக்கு. சரி, மற்றது இப்போ கராச்சுக்கு கொண்டு போகாமல் பாஸை கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஸோ கீழே வந்துட்டு அந்த ஹோஸுக்களால் ஆயில் லீக் ஆகுது கிளச்சுண்ட. ஸோ அதை திருத்தணும். ஸோ இங்கேயே ஆளை கூட்டிகிட்டு வந்ததால் ஈஸி. மிளகான குளிர்மை தானே என்ன மிளகு? ம் எவ்வளோதான் காரமாக இருக்குதோ
மிளகு வந்து குளும் குளுமை நல்ல. வெளிநாட்டுகளில் வந்து மிளகு மட்டுமே இதுதான் இந்த மிளகாய் பாய்க்கிறது பார்க்கக்கூடாது, சில்லி பாய்க்க மாட்டாங்க.
மிளகு தானே. ம் பெப்பர் மட்டும் தான் போடுவாங்க, அவங்க சில்லி பாவிக்க மாட்டாங்க. சரி, அந்த பழத்தை காட்டுங்க, நான் அந்த அண்டைக்கு போனோமே. சரி, இல்லை ஒரு பழம் ஒன்று இருக்குது, அது நல்லம்மா சுகருக்கு அதுக்கெல்லாம்.
අර අර මේකට මොනවද කියන්නේ?
அதனால சுகர் இல்லையா?
මොකද්ද?
අර Tamil පෙන්නන්නකෝ.
නබිනා.
නබීනා.
நபீனா நபீனா
නබිනා.
නබීනා.
நபீனான்னு சொல்லி ஒரு பழம் ஒன்று இருக்குது. நான் அன்றைக்கு வரைக்கும் சாப்பிட்டேன் நான்.
ඒ වහන්නද? කියන්න පස්සේ යනවා.
அதில் அந்த பழம் வந்துட்டு சுகர் அதுக்கெல்லாம் நல்லம்மா. இங்கால இந்த ராசவல்லி இதுகள் இருக்குது.
මේ
அன்றைக்கு இங்கே வந்து தங்கப்புறம்னு சொல்லிட்டு Badulla யிலேருந்து வந்து பார்க்க சாப்பிட்டு பார்த்தாங்க. இந்த இந்த பழம் தான்.
නබිනා. ඉතින් උඩ හැදෙන්නේ නැහැ. මේව කීල සං පළම් වර්ණි.
ஆ கீழே தான் வளருமாம், இது கீழே தான் பழம் வருமாம். ஸோ இந்த பழம் வந்துட்டு அன்றைக்கு சாப்பிட்டா கசக்கு பண்ணி வச்சுனா அப்படி எல்லாம் கசக்கே இல்லை, சும்மா நார்மலாக ஒரு எப்படி சொல்கிற சின்ன ஒரு கொய்யா பழம் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. இப்போ இதில் இருக்குது தானே, இதுதான் அந்த பழம். உடைச்சி சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இதுக்கு மேக்கட்ட
පරිප්පු කී.
இந்தியாவில் வந்துட்டு கீரை ஒன்று இருக்குது. ஸோ கீழே உள்ளதாண்ணா?
இது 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 ஒரு நல்ல குணமான கீரை, குணமான
ஆ இது கீரையா? ஆ ரைட் ரைட். இது ஒரு கீரை என்னம்மா?
அதை பேர் தெரிஞ்சவங்க சொல்றேன். அது என்னமே எனக்கு மறந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ
இது கற்றாழை
ம் இந்தியாவில் கற்றாழை அப்படி இல்லாமல் இருக்குது. கணக்கு இதுகள் இந்தியாவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதெல்லாம் மறந்து.
ආ அது රම්පේ. අර පෙරුසු.
ஆ பெரிய ரம் ஆ ரம்பு ரம்பு ம் ரைட் ரைட்.
ආ පෙරිය රම්පේ.
ஸோ இதில் இந்த பழத்தை பாருங்க, உள்ளுக்கு பெரிய ஒரு விதை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ம் சுகர் இதுக்கெல்லாம் நல்லா கசக்குமெண்டு யோசனை சாப்பிட்டு பாரு, எனக்கு நல்லா இருக்குண்டா.
இனிக்குதா?
நீ யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த கொய்யா அந்த டேஸ்ட் வந்து அடிக்கும்.
சாவி
எப்படி இருக்கு? இனிக்குது இல்லை, ஒரு சின்ன ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குது.
ஒரு ஒரு பலாயிரம் வாகனத்தை பத்தி பட்டு சுத்த தூணி கேட்டதுல பைப் போட்டு கழட்டி மாட்டு.
இதுகளெல்லாம் குறைக்கும் நல்ல ஒரு மருந்து. மருந்து தன்மையான காய் இது அரிது, எங்கேயும் இருக்கிற குறவு. அந்த ஒரு மருந்து இருக்கிறதுக்கு
லேசில் இந்த மரம் எடுக்கல. ம் நான் ஃபர்ஸ்ட் டைமாக இங்கே தான் கண்டிருக்கேன் இந்த மரம்.
இங்கே நானே இங்கே தான் கண்டிருக்கேன், இந்த தான் கண்டிருக்கேன், வேற எங்கேயுமே.
ஆ
நான் மூணு மாதத்துக்கு உடம்பு குறைக்கிறதுக்கு பதில் இந்த விட்டோம்.
கடைசியாக இந்த இடத்துல இருந்துட்டு கராச்சுக்கே கொண்டு போவோம். கராச்சுக்கு கொண்டு போனால் ஈஸியாக செய்யலாம்னு சொன்னதால் கராச்சிக்கு கொண்டு போக போகிறோம். ஸோ இதில் ஒரு பெரிய பெண்ட் இருக்குது. ஸோ பெண்டில் இருந்துட்டு வாகனம் வர தெரியாது, அதால் வெளியில இருந்து பார்க்குறோம். இப்போ ஹாலியில் டவுனில் இருந்துட்டு Badulla போகிற பக்கம். ஸோ அதில் வார வழியில் ஒரு கராஜ் இருந்தது. ஸோ அந்த கிளச் பம்ப்ல இருந்துட்டு வரும் தானே, அந்த இது வந்துட்டு டியூப் மாதிரி ஒன்று வரும். ஸோ அந்த ஹோஸ் வந்துட்டு உடைஞ்சிட்டு வெடிச்சிட்டு, ஸோ அதை வந்துட்டு மாற்றணும். ஸோ டவுனுக்கு கலட்டி முடிஞ்சோன்னே இங்கே Badulla டவுன் இருக்குது, போயிட்டு வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னால் சரி. ஸோ மெயின் ரோட்டோடையே கராச்சி இருக்குது. இங்கே கராச்சியில் இந்த வாகனத்தை பார்க் பண்ணி செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பெருசாக இடங்கள் இல்லை. நாங்கள் போன கராச்சியில் வேறு இடங்களில் மேபி இருக்கலாம். ஸோ வேலை நடக்குது. கராச்சியில் வந்து எல்லாருமே பார்க்கணும் வாகனத்தை.
வாகனம் வீடு, house,
This is our கெதர் go home home.
home home.
வேலை வந்துட்டு சோலர் அதெல்லாம் பார்க்கணும் ஆச்சரியமா.
Hundred and three days we travel in this van only.
Where from you?
Jaffna.
Yes, now.
Yeah.
Jaffna, Vavuniya, Puthukkudiyiruppu. We can change this sofa into bed. This one we can put there and it's bed.
Yeah, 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 yeah. You from the your private journey, eh?
Yeah.
Uh, good family you.
We are traveling all over the uh, tourist places in Sri Lanka.
எல்லாருமே போகிற இடத்துல ஆச்சரியமாக வாகனத்தை பார்க்கணும். நாலு மாதமானது நான் செய்ய ஒரு இந்த இதுக்குள்ளால ஏற்றலாம் முன்னுக்கு, அந்த பின்பகுதி இருக்குது, அதுக்குள்ளால ஏற்றிட்டு இதுக்குள்ளால ஷவர் ஹெட் போடலாம்.
தண்ணி அந்த பட்டையில தான் நிறைய குளிக்கிற அளவுக்கு தண்ணி வருமா?
மூணு பேர் குளிக்கலாம். அவ்வளோ பெருசாக குளிக்கல, உடம்பை கழுவிட்டு சோப் போட்டுட்டு திருப்ப கழுவலாம். பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அடுத்தது வந்துட்டு இந்த கேபிள் இருக்குது தானே, கேபிள் இல்லை அந்த பெல்ட், அந்த இன்ஜினில் இருந்துட்டு வரும் அந்த பெல்ட்டும் வந்துட்டு டைட் பண்ணினது, அதாவது சத்தம் வந்து கொண்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் பார்த்தது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் எடுத்திருக்கணும். இதே வேறு வேறு இடங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகளவான பணம் எடுப்பினும். ஸோ இந்த பகுதியில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
ஓகேடா கியர் நல்லா இருக்குதா?
டெஸ்ட் ட்ரைவ் ஒன்றும் புவனேஸ்வர் நான் ஓடி பார்த்தவர் ஓகே இருந்தது எல்லாமே.
ஸ்மூத்தா இருக்கு.
சரி, இனி இன்றைய நாள் பயணத்தை ஆரம்பிக்கிறோம்.
அந்த ஸ்டேரிங்க்கு கிரீஸ் அடிச்சா கொஞ்சம் ஸ்மூத்தா தானே இருக்கு ஸ்டேரிங். கொட்டக்கால திரும்ப மாதிரி இருக்கு.
ஓ,
அதான் பார்த்தேன் நான் உடனே.
நாங்கள் வாகனத்தை செய்து கொண்டு திருப்ப போவோம்னு சொல்லி வெளிக்கிடைக்கே இதில் பாருங்க, எங்களோட அதே வாகனம் அப்படியே நிற்கிது. சரியா அச்சோட்டா இந்த சைடில் இருக்கிற அந்த பீலி, இந்த சைட்டில் வர இந்த இது எல்லாமே அதே தான். ஸோ கண்ணாடி மட்டும் மாற்றி இருக்கணும். அறுபது டேஸ். ஸோ எங்கட அதே தான் நல்ல இதில் இருக்குது. அதே வாகனம் என்ன, ஒரு மாற்றமும் இல்லை, அதே மாடல்.
ஆமா, ஆ இதுக்கு ஆர்பிஎம் மீட்டர் இல்லை, அங்கே மீட்டர் வச்சு தான் இருக்கு.
ஆர்பிஎம் மீட்டர் இல்லைண்ணே எங்கடைக்கு. அப்போ டேஷ்போர்ட் மாற்றி புதுசாக ஆர்பிஎம் மீட்டர் வச்சிருக்கிறேன்.
மிச்சம் எல்லாம் சரி சரி. பேக்கோட மாதிரி
நல்லா இருக்குது. இதே வாகனத்தை தான் நாங்கள் எடுத்து உள்ளுக்கு பெட்டெல்லாம் போட்டு ஃபுல்லாக நாங்கள் மாற்றி வச்சிருக்கிறோம். ரெண்டு வாகனமும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிது பாருங்க. இந்த கேர்வ் எல்லாம் அதே கேர்வ் தான்.
அதுவும் நிச்சான் தான். இது வேற ஜிஎன்ஆர்
இந்த முன் ஹெட்லைட் மட்டும் வித்தியாசம் என்ன.
அதுக்கு அதான் வந்திருக்கு, மாத்திருவாங்க.
எங்கட செலவில் மாற்றிருக்கலாம்.
அதே மாடலுக்கு வேற வேற வந்திருக்கு.
எங்கட கரவன் இது ஒரு ரூபா ரெண்டு போட்டிருக்கு,
இல்லை இது உருவான டப்பா வரையில் உருவான டச் டச் பரவாயில்ல.
மாற்றிருக்காங்க என்ன.
என்ன இப்பதான் உருவான.
ஓகே, தங்கி இருந்த இடத்துக்கு திருப்ப வந்துட்டு நாங்கள் குளிக்கிறதுக்கு தேவையான உடுப்பு அதுகள் எல்லாம் எடுத்துட்டு இப்போ ராவண எல்லை நீர்வீழ்ச்சி இருக்குது தானே, ஸோ ராவணா ஃபால்ஸை நோக்கி போக போகிறோம்.
අවශ්‍ය එනකොට රිවර්ස් කරලා දාන්න.
ආ හරි හරි.
ඔව්.
එතකොට ආ
මේ කෝල් එකක් දෙන්න එනකොට.
ஆ ஆ
දෙපොතරින් එනකොට කෝල් එකක් දෙන්න.
හරි හරි.
சரி, thank you. சரி, நாங்கள் இதில் இருந்துட்டு அப்படியே வெளிக்கிட போகிறோம். இப்போ நாங்கள் போகிற வந்து பாதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டடியில் வந்துட்டு இந்த பஸ் ஆக்சிடென்ட் நடந்து பதினெட்டு பேருக்கு உயிர் பலி கொடுத்து அந்த இடத்தால தான் நாங்கள் கடந்து போக போகிறோம். நாங்கள் நேற்று வந்துட்டு இந்த லிட்டில் அடம்ஸ் பீக் போயிருப்போம் தானே, அந்த லிட்டில் அடம்ஸ் பீக்கில் போயிட்டு நாங்கள் மேலே இருந்து பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி அந்த வழியால் தான் போக போகிறோம். ஸோ போய் கடந்து போனோம்னு சொன்னால் அதில் நீர்வீழ்ச்சி இருக்கும். ஸோ அந்த நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு வருவோம்னு சொல்லி எங்களோட பயணத்தை இன்றைக்கி இப்போ ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் அண்டைக்கு வந்த எல்லை இருக்குது தானே, எல்லையில் வந்துட்டு ஒரு நாள் தங்கியிருந்தோம் நாங்கள். இந்த நைன் ஆர்ச் பிரிட்ஜ் அதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த இடத்த தாண்டி தான் நீங்கள் இந்த ராவணா வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பைக் ரெண்டல் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸ்கூட்டி எல்லாம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தருவினம். இந்த இடமெல்லாம் இரவுக்குட்டு வித்தியாசமாக இருக்கும், பகலில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஆஃப் சீசன் டைம், அதால் அதிக அளவாக சுற்றுலா பயணிகள் இல்லை. அப்படி இல்லாட்டிக்கு இந்த இடத்துல பயங்கர கூடவாக இருக்கும் சுற்றுலா பயணிகள். இந்த பாருங்க, சைட்டுக்கெல்லாம் இந்த தாய்லாந்து மற்றது பாலி இப்படியான இடங்கள்ல இந்த டூரிஸ்ட்டை கவர்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் தானே, அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது.
இப்போ வந்து அதுதான் சீசன் இல்லாத சீசன் நாள் மட்டும் எக்கச்சக்க மக்கள் நிற்கிறோம்.
அடியா வாங்க
இதால கீழே இறங்கி தான் நாங்கள்
மற்றது பரிஸ்டா எல்லாம் வந்துட்டு போன முறை வரைக்கும் பரிஸ்டா எல்லாம் இல்லை, இந்த முறை பரிஸ்டா எல்லாம் இருந்துச்சு.
நிப்பாடு.
மற்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மண் சரிவு எல்லாம் பெறக்கூடாதுன்றதுக்காக இதில் ஃபுல்லாகவே அப்படியே கங்க்ரீட் மாதிரி போட்டு வச்சிருக்கணும். இதிலே இருந்துட்டு அப்படியே ராவணா வாட்டர் ஃபால் வரைக்கும், அந்த Ravana Falls வரைக்குமே ரோட் வந்துட்டு செங்குத்தாக தான் வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க தெரியாது. வாகனம் ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியரில் தான் போட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சில வேளை உருளை வலிக்கிட்டுறேன். அதில் தெரிகிறது Ella ராக். மேலே பார்த்தீங்கன்னா அதில் தெரிகிறது அப்படியே Ella ராக் தெரியுது.
போட்டது இந்த வீடியோ காட்டு.
பயங்கர வளைவான ரோட்டுகள், ஹேர்பின் பென்ஸ் மாதிரி திரும்பும்.
இந்த நீ இவிட தெரியும் நான்
ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் வேகமாக போனாலும் அந்த பக்கமாக தள்ளிடும், அதான் பிரச்சனை.
என்ன நிப்பாடு நிப்பாடு.
இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, பைக்கில் ஆட்கள் ஜாலியாக வியூ பார்த்து கொண்டு சுற்றி திரியணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் நேற்று இருந்து பார்த்தனாங்க.
இந்த இடத்துல வந்து ஆக்சிடென்ட் நடந்தது.
நேற்று இருந்து பார்க்க இந்த லிட்டில் இடம் ஸ்பீக்கில் இருந்து நாங்கள் பார்த்தனாங்க, பார்க்க தெரிஞ்ச இடம். ஸோ இந்த வளைவில் தான் இந்த பஸ் வந்துட்டு விழுந்தது. ஸோ நேற்று காட்டியிருப்போம். ஸோ இதில் முடக்கு தானே, அப்போ கவனிக்காமல் கொஞ்சம் மெல்லமாக வேகமாக வந்தாலும் அப்படியே பள்ளத்தில் விழுந்துடும்.
எவ்வளவு சரிவாக இருக்குது.
மேலே இந்த மலை வந்துட்டு Ella ராக், இந்த இந்த மலை இதுக்கு நேர் எதிரில் தெரிகிறது. இங்கால நாங்கள் நேற்று ஏறினது வந்துட்டு லிட்டில் ஆடம் ஸ்பீக்கர்னு சொல்கிற இடம். ஸோ இந்த சாய் வந்துட்டு அந்த ராவண வாட்டர் ஃபால்ஸு கிட்ட தான் அப்படி முடியும். அது வரைக்கும் இப்படி சரிவான ரோட் தான். ஓ அதான் அதான் நாங்கள் நேற்று ஏறின இடம்.
அங்க போய் அந்த
நாங்கள் நேற்று இந்த பீக் தெரியுதுல்ல, இந்த உச்சிக்கு போனாங்க, அந்த அந்த உச்சிக்கு போனாங்க.
சைக்கிள் தான் அங்க நிப்பாடு.
அதில் இப்போ ஆக்கள் நிற்கணும் பாருங்க.
அங்க ஒரு இடம் மட்டும் இருக்கு நிப்பாடு.
தண்டவாட்டிலே தள்ளி கொண்டு போவோம் என்ன. ம்
பைக்குக்கு தெரியாடா அவனுக்கு ரெண்டு கால்
பஸ் விழுந்த இடம் முதல்ல மாறி சொல்லிட்டோம், இதுதான் இடம். ஸோ இதில் ஆக்கள் நின்று பார்க்கணும்.
கண்ணாடி கிடக்கு.
ஓ
இந்த கிடக்குடா கண்ணாடியில.
ஓமண்ணாண்டா
இந்த கிடக்கு கண்ணாடி
எல்லாருமே இந்த இடத்துல நிப்பாட்டி பார்க்கணும்.
எங்கடா அங்க நிப்பாட்டுறது இடம் இருந்தா நிப்பாடுவோம் முன்னுக்கு சைட்டு.
இல்லை நிப்பாடும்.
ஓ இதுல நிப்பா நல்லா சைட்டா ஓகே நிப்பாடு. கல்ல கொஞ்சம் போய்
இப்போ காட்சி பொருள் மாதிரி ஆயிட்டு இந்த பள்ளத்துக்கு ஜோதிச்சு பாருங்க, இல்லை பார்க்கவே எனக்கு நெஞ்செல்லாம் அடிக்குது.
நேராக்கி நேராக்கி நிப்பாடு. ஒரு நெல்லு வேற.
இந்த அதில் பார்த்தீங்கன்னா பஸ் இந்த பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் நேற்று மேலே இருந்தும் பார்த்துனாங்க, அங்கே இருந்து பார்க்க தெரிஞ்சது அந்த மலையில் இப்படி கோடு போட்ட மாதிரி இப்படியே த அந்த மலையிலேருந்து சறுக்கிட்டு வந்த இடம் தெரிஞ்சது.
අයින් වෙලා යන්.
நாங்கள் மேலே போய் பார்த்தோம், சீட்டுலாம் கிடைக்குது.
இந்த பாருங்க, பஸ்ஸுன்ற அந்த உடைஞ்ச கண்ணாடி பீஸுகள் அதெல்லாமே அதில் தெரியுது.
கும்பலா கிடக்கு. அந்த அதான் நின்று நாங்கள் நேற்று அதுலேருந்து பார்த்தோன்னா அந்த இடம் வழியாக தெரிஞ்சது. கும்பலா இப்படி சீட்
இது இல்லை இன்னும் ஆழமாக போய் விழுந்திருந்தா அது இதில் பார்க்க தெரியல.
இதில் பார்க்க தெரியாது, அங்கேருந்து பார்க்க தெரியும். எனக்கு இதுலயே சரிஞ்சிட்டுடா பஸ். இல்லாட்டி ஓடைக்கு கண்ணாடி கலந்து இருந்துருக்காங்க.
இந்த ஆளுக்கு வந்து தெரியுது.
அந்த காஞ்சி போயிருக்கு.
இந்த பஸ் ஆக்சிடென்ட் நடந்த இடத்த வந்துட்டு நாங்கள் நேற்று இந்த மலை உச்சியிலேருந்து பார்த்தோன்னாங்க. இன்றைக்கு அதுக்கு பக்கத்துல இருந்தே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பயங்கர பள்ளம், இந்த ரெண்டு மலைக்கு முடியல சரியான பள்ளம், அதுக்குள்ளே அப்படி உருண்டு விழுந்திருக்கு.
அப்புறம் என்ன இங்கே எடுத்தவங்க
கயிறு கட்டி இங்கே இருந்துறங்க ஒரு ஒருத்தனை எடுத்தவங்க மேலே.
இதால் போகிற ஆட்கள் எல்லாம் இந்த ஒரு ரெண்டு பார்த்துட்டு தான் போயிடும். அந்த மர கொப்புகள் எல்லாமே உடைஞ்சு கிடக்கு பாருங்க. மரத்தின் அந்த கொப்புகள் எல்லாம் உடைஞ்சு தான் கீழே சாய்வில் போயிருக்கு. இதுக்கு வருங்காலத்தில் ஒரு பெரிய ஒரு சேஃப்டிக்கு சைட்டில் ஏதாவது ஒன்று போட்டால் தான் சரி. சரி, நாங்களும் அப்படி இதில் இருந்துட்டு வலிக்கிடுவோம்.
இதுல அவத்துல விழுந்திருந்தா கூட இதுல விழுந்துருக்கு கிடந்திருக்கு.
எதடா?
இதுல விழுந்திருந்தா கூட வாவி இதுல போய் விழுந்திருக்காங்க எப்படியா?
ஓ, இதில் விழுந்திருந்தா கொஞ்சம் பரவாயில்ல. அது அப்படியே சாய்வு தானே, அப்படி ஓடி இருக்கு பஸ். சரி, இதில் இருந்துட்டு ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னு சொன்னால் Ravana waterfalls இருக்குது. நாங்கள் அடுத்தது அங்கே தான் போக போகிறோம். போகிற வழியில் இதில் எல்லாருமே நின்று பார்த்தவ. ஸோ நாங்களும் நின்று பார்த்தனாங்க. பார்த்தா அப்புறம் பஸ்ஸில் வேனில் போக பயமாக இருக்குல்ல.
கேள்விப்பட்டோம். ஆனா இவ்வளவு பெரிய இடம் கொண்டு இப்பதான் பாக்குறேன்.
அதான் இது பெரிய இதடா. இப்போ இதில் பார்க்க கொஞ்சம் தூரம் தானே தெரியுது, இந்த அளவு இல்லை. நாங்கள் நேற்று மேலே இருந்து பார்க்க தெரிஞ்சது, மேலேருந்து பார்க்க தெரிஞ்சது நல்ல ஆழம்.
பஸ் என்ன வார
அந்த மலையை கீறி கொண்டு அப்படியே சரிஞ்சு.
இதுலயும் நேரம் ஆக்சிடென்ட் நடந்தானே இருக்குது.
ஓ, இதுகள் கொஞ்சம் மோசமான வேணும்.
பாலம் விழுந்திருக்கு.
சும்மா நோமலாக நடக்க வேற ஒன்று தள்ளுது முன்னுக்கு, அவ்வளோத்துக்கு சாய்வு.
போகுது.
பைக்கில் போய்க்க ஃபீல் ஆகாது, பெரிய வாகனங்களில் போய்க்க அது ஃபீல் ஆகும். எவ்வளோதான் கியரில் போட்டு தன்னாலும் உருட்டி கொண்டு போயிடும், தள்ளி கொண்டு. இதுக்கு சும்மா குதிச்சாலே ஒன்றும் தேராது.
நான் இதெல்லாம் மட்டும் பாக்குறது.
நாங்கள் கடைசியாக வந்துட்டு இந்த Ravana Falls இருக்கிற இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் சனிக்கிழமைன்றபடியாக பயங்கர க்ரௌடாக இருக்குது. இதில் பாருங்க, இந்த முடக்கோட இந்த வலையோட தான் இந்த நீர்வீழ்ச்சியுமே இருக்குது. கணக்க சுற்றுலா பயணிகளுமே வந்திருக்கிறோம். நேற்று குளிக்க விட்டவங்க இன்னைக்கு குளிக்க விட இல்லை.
ஓட்டா என்ன விடுறாங்க வா. ஆமா.
இந்த ராவண இல்லை நீர்வீழ்ச்சிக்கு நாங்கள் வந்துட்டோம். ஸோ இதில் குளிப்போம்னு சொல்லி முடிவெடுத்துட்டோம். போன முறை வரைக்கும் இந்த இடத்த குளிக்க அனுமதிக்க இல்லை. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மழை நேரங்களில் திடீரென்று வந்துட்டு இந்த நீர்வீழ்ச்சியின் அளவு வந்து கூடிரும், தண்ணி கொஞ்சம் பெருக்கெடுத்து ஓடுற மாதிரி வந்துடும். அதால் ஆபத்துண்டபடியாக பெருசாக சில நேரங்களில் குளிக்க வரையில போலீஸ் நிப்பினும். இன்றைக்கு சனிக்கிழமை, அதால் கணக்க பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்படி நேராக பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் நீர்வீழ்ச்சி.
பெரிய ஒரு சுற்றுலாத்தலத்தில் இதுவும் உண்டு. கணக்கு பேர் வருவீனம் பார்க்குறதுக்கு. வெளிநாடு சுற்றுலா பயணிகளுமே கணக்கு பேர் வந்திருக்கணும். மற்றது குளிச்சுட்டு வந்துட்டு இங்கால சோளம் வந்துட்டு சுட்டு விப்பினம், மற்றது அவிச்சு விப்பினம். அதை குளிச்சுட்டு வந்து சாப்பிடக்க தனி டேஸ்ட் உண்டு. எப்படி இருக்குது வாட்டர் ஃபால் பாருங்க. இந்த
அந்த மாதிரி வடிவா இருக்குப்பா ஓட்ட போல்.
சூப்பராக இருக்கேண்ணே.
ஓ, வெள்ளை கலர் இல்லை ஓட்ட போல.
ஓ அப்படியே இங்கால வியூ பாயிண்ட் இருக்குது ஜே, இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு வரோம்.
இதில்
ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன வியூ பாயிண்ட் மாதிரியுமே வச்சிருக்கணும். ஸோ உள்ளுக்கு போய் பார்த்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு குளிப்போம். பொதுவாக கணக்க பேர் குளிக்க மாட்டேனோம் இந்த இடத்துக்கு வந்துட்டு. ஆனால் நாங்கள் போயிட்டு குளிக்க போகிறோம். இந்த இடத்துலேருந்து பேக்ரவுண்டில் ஃபோட்டோஸை வச்சு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஃபோட்டோஸ் கணக்கு எடுத்துக்கொள்ளலாம். குரங்க பாருங்கள் எப்பா.
ஏன் நாளைக்கு டவலால் அடிச்சு விடாதோ.
டேய் அவன் சீர வலிக்கிட்டானோ குழம்பிட்டானோ கஷ்டம். வா நாங்கள் அப்படியே இந்த பக்கத்தால் அதில் போயிட்டு உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு குளிப்போம்.
மஞ்சள்
அடுத்தது பக்கத்தில் தான் இந்த இந்த நைனாஸ் பிரிட்ஜை பார்த்துட்டு நீங்கள் மற்ற மற்ற இடங்கள் எல்லாமே பக்கத்துலேயே பார்த்துக்கொள்ளலாம். எல்லா டவுனில் நீங்கள் ஸ்டே பண்ணினீங்கன்னா மற்ற இடங்கள் எல்லாம் கிட்ட கிட்ட தான்.
தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
உள்ளுக்கு போகிறோம். இந்த இடத்துலையுமே குளிச்சு கொள்ளலாம். உங்களுக்கு நீர்வீழ்ச்சியில் குளிக்க பயம்னு சொன்னால் இந்த இடத்துல தண்ணி வரும். ஸோ அந்த இடத்துல இருந்துட்டு அந்த நீர்வீழ்ச்சி தண்ணியை இஞ்சால ஒரு பக்கத்தால் அனுப்பி வேணும். ஸோ அதில் குளிச்சு கொள்ளலாம். இதில் பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு. ஓகே, ஒரு மாதிரி நாங்கள் மேலே ஏறி வந்துட்டோம். ராவண எல்லா வாட்டர் ஃபாலில் குளிக்க போகிறோம். நீ குளி, நான் வாரேன். ஸோ இந்த மேலே இருந்துட்டு இப்படி வரும். அதுக்குள்ள ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே கூட நாங்கள் போய் நிற்கலாம். வெளிநாட்டு ஆக்களுமே வந்து இதில் ஃபோட்டோஸ் எல்லாம் அடிக்கணும். பாயடா டேய். ஓ பயங்கர குளிர்மையாக இருக்கும். திருப்ப சளி பிடிக்க போது இருந்தாலும் இந்த இடத்துல குளிச்சே ஆகணும்.
ஆ,
குளிர்துடா.
இது என்ன ட்ரிங்கா சுடுதாரி கலரா சுடுதாரி.
நாங்கள் இப்போ ராவணா Ella வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். இதில் குளிக்கிறோம். இதுக்குள்ள சூப்பராக இருக்கு. சில நேரங்களில் குளிக்க விட மாட்டேனோம். ஆனால் நீங்கள் வார டைம் குளிக்க விட்டால் மிஸ் பண்ணாமல் குளிங்க, சூப்பராக இருக்கும்.
அப்பா, இந்த இடத்துல தண்ணி அப்படியே வந்து விழுது, பயங்கரமா குத்துது. உடம்புல வந்து படைக்கல பயங்கர ஃபோர்ஸா விழுது. ஷுவரா இதுக்குள்ள போனா சளி வரும், அடிச்சு சொல்றேன் சளி வரும். ஆனா உண்மையிலேயே நல்லா இருக்கு, மிஸ் பண்ணிடுறாங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா. இதுல ஒரு பாம்பு பார்த்தனாங்க, இதுல பாத்தீங்கன்னா தெரியும் பச்சை கலர் பாம்பு. ஸோ இது வந்து green Sri Lankan green pit viper போட்டிருக்கு. உடம்ப பாருங்க எப்படி இருக்கண்டு, அது விஷப்பாம்பு. ஓகே, இப்போ இதில் குளிச்சு முடிச்சிட்டோம், திருப்ப போகணும். இதில் போய்க்கல சறுக்கும், ஸோ கவனமாக தான் கடந்து போகணும். வயசு போன வெளிநாட்டாக்கள் எல்லாம் வந்திருக்கணும், ஹெல்ப் பண்ணிடணும் டாக்கள். தாவுடா ஜெரின் தாவு பொறுப்பா அவன் போட்டுக்குங்க கேப் குர்றா. ஸோ இந்த பாதையால் பார்த்து பார்த்து போகிறதான் கஷ்டமாக இருக்குது. அங்கால கடந்து போயிட்டோம்னு சொன்னால் சரி. கணக்க பேர் வந்திருக்கிறேன், பயங்கர க்ரௌட் இன்றைக்கு. சரி, நானுமே அதில் வெளியில் போயிட்டு கதைக்கிறேன். வெளியில் சோளம் இருக்கும், சோளம் வந்துட்டு வாங்கி சாப்பிடுவோம், நல்லா இருக்கும் இந்த நேரத்துக்கு சோளம் சாப்பிட்டா. ஸோ உண்மையிலேயே வந்துட்டு நல்ல ஒரு நீர்வீழ்ச்சி, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா. இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் மிஸ் பண்ணாமல் குளியுங்க. ஸோ எல்லையில் வந்துட்டு நைனாஸ் பிரிட்ஜ், அடுத்தது வந்துட்டு இந்த மாதிரி நீர்வீழ்ச்சி, அடுத்து இன்னொரு இடமுமே இருக்குது. ஸோ அதுக்கு கட்டாயமாக நீங்கள் வந்து கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் குளிச்சுட்டு வலிக்கிட போகிறோம். அதுக்கு முன்னே இதில் சோளம் வந்து வாங்குகிறோம். சோளம் வந்துட்டு உண்டு இந்த சுட்டு இருக்குது, மற்றது வந்துட்டு இதில் சுட்டதுக்கு மேலே இந்த உப்பு தூள் எல்லாம் தடவி தருவினோம். ஸோ அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கால அவிச்ச சோளம் தான் நாங்கள் வாங்குகிறோம். ஒரு சோளம் வந்து நூறுரூவா. ம் நல்லா இருக்குது. இல்லை ஒரு காலம் குளிச்சுட்டு வந்தால் கட்டாயம் சோளம் சாப்பிடணும் மனசு சொல்கிறது. சோளத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு கொண்டே நாங்கள் அப்படியே நாங்கள் தங்கி இருக்கிற ஹாலி எல்லை வரைக்கும் போக போகிறோம்.
ஓகே சரி, இப்போ நாங்கள் ஹாலியே லேக்கு திருப்ப வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் இன்றைக்கி தங்க போகிறோம். அடுத்தது இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெஸ்ஸி அண்ணா இருக்கிறானே, அவர் வந்து சொப்பன சுந்தரியில் எங்களோட சேர்ந்து கேம்பிங் பண்ணுறதுக்காக வந்து கொண்டிருக்கார். நாளைக்கு நாங்கள் மடுல் சினிமா வந்துட்டு கேம்பிங் போகிறதா பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ மழை மற்ற காலநிலைகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு கேம்பிங் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு இரவு வந்து சேருவேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.